Hi friends, welcome to MAHALAKSHMI CONSTRUCTIONS. 1500 square feet built up ஏரியாவில் புதுசாக ஒரு வீடு கட்டுறதுக்கான வாஸ்து பூஜை போட்டு ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. இந்த வீடியோவில் வாஸ்து பூஜை போட்டதுலேருந்து இப்போது சைட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அப் டு ரூஃப் கான்கிரீட் போடுறதுக்கு தேவையான ஹைட் லெவல் வரையிலும் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நம்மளோட இந்த ப்ராஜெக்ட்கான பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் என்ன மாதிரியான ஃபாலோஅப்ஸ்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வீடு கட்டும்போது நம்ம வீடு கட்டக்கூடிய இடத்துல இருக்க மண்ணோட தன்மைக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் டிசைன் எல்லாமே மாறுபடுங்க. ஸோ நம்ம இந்த ப்ராஜெக்டில் இந்த சாயில் கண்டிஷனுக்கு என்ன மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுறோங்க. இன்கேஸ் ஏதாவது டவுட் இருக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. வாஸ்து பூஜை போடுறதுக்கு ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு மாதிரியான முறையை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம கட்டடம் கட்டக்கூடிய மேஸ்திரியை வச்சே வாஸ்து பூஜை பண்ணிகிட்ருக்கோங்க.
டெய்லி வந்து இது வளர்ந்துருக்கான்னு வந்து பார்க்குறோம்.
அருமையான வாஸ்து நாளில் பூமி பூஜை போட்டதுக்கப்புறம் இனிஷியலாக நம்ம ப்ராஜெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல முதல்ல நம்ம பண்ண வேலை என்னென்னா, சாம்பிளுக்கு நம்ம பில்டிங் கட்டக்கூடிய இடத்துல இருக்க சாயிலை எடுத்துகிட்டு நம்ம டெஸ்ட் பண்ணோங்க. பில்டிங் கட்டக்கூடிய இடத்துல ரேண்டமாக ஒரு 3 இடத்துல சாம்பிள் சாயில் எடுத்தோங்க. நெக்ஸ்ட்டு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணும்போது க்யூரிங் பர்பஸ்க்காகவும் அது மட்டும் இல்லாமல் கலவை மிக்ஸ் பண்ணுறதுக்காகவும் நமக்கு தண்ணீர் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம இந்த ப்ராஜெக்டில் போர்க்கான வேலைப்பாடுகள் இப்போ பார்த்துட்ருக்கோங்க. போர் ஒர்க் பண்ணும்போது நம்ம எதிர்பார்த்ததோட தண்ணீரோட லெவல் அதிகமாகவே கிடச்சிதுங்க. 120 அடியில் நமக்கு வாட்டர் ஈல்டு கிடச்சிது. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 350 அடி வரையிலும் டெப்த்துக்கு போர் போட்டிருக்கோம். போர் ஒர்க் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம உடனே நெக்ஸ்ட் டேவே அந்த இடத்துல ஒர்க் பண்ண முடியாதுங்க. ஒரு 2 டேஸ் அந்த சாயில் எல்லாமே ஈரப்பதமாக இருக்கும். ட்ரை ஆகிறதுக்கு டைம் கொடுத்துட்டு நம்ம போரில் மோட்ரு தண்ணி பம்ப் பண்ணுறதுக்கான மோட்டரும் எரெக்ஷன் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பில்டிங்க்கான மார்க்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறோங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலாக 4 கார்னரில் இருக்க நம்ம பவுண்ட்ரி லைன் எல்லாமே நம்மளுடைய ப்ராப்பர் மெஷர்மெண்ட்ஸுக்கு டாக்குமெண்ட்டில் இருக்க மாதிரி இருக்கா அப்படின்றத நூல் கட்டி செக் பண்ணுறோம்.
பிளாட்டில் நம்மளோட பவுண்ட்ரி லைனில் இருந்து நம்ம பில்டிங்க்கான செட்பேக் பிளான் பண்ணணுங்க. அதாவது நம்மளோட பில்டிங்க்கும் காம்பவுண்ட் வாலுக்கும் இடைப்பட்ட கேப் தான் செட்பேக்குன்னு சொல்லுவோம். டாக்குமெண்ட்டில் இருக்கிற மாதிரி பிளாட்கான 4 பக்க அளவீடுகளுமே கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பவுண்ட்ரி லைனில் இருந்து பில்டிங்க்கான மெஷர்மெண்ட்ஸ் படி நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோமோ அதுபடி நம்ம நூல் கட்டி ப்ராப்பராக அந்த பில்டிங்க்கான மார்க்கிங் ஒர்க்கையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஒரு பிளாட்டை நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணும்போது 100% டயக்னல் படி கரெக்டாக இருக்காதுங்க. லைட்டாக ஏதாவது ஒரு பக்கம் வந்து கிராஸ் இருக்கும். ஆனால் பில்டிங்கை நீங்கள் மார்க் பண்ணும்போது டயக்னல் ப்ராப்பராக செக் பண்ணணுங்க. ரெண்டு பக்க கிராஸ் அளவீடுகளுமே சரியான ஒரே அளவீடில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நம்ம பில்டிங்க்கான மார்க்கிங் ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நம்மளோட இந்த பில்டிங் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் முறை, அதாவது காலம் பீம் பயன்படுத்தி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ண போகிறோங்க. இனிஷியலாக ஃபூட்டிங் குழிகளை நம்ம ஜேசிபி பயன்படுத்தி எர்த் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஜேசிபி பயன்படுத்தி எர்த் ஒர்க் பண்ணும்போது சைடு எட்ஜஸ் எல்லாமே ப்ராப்பர் அந்த வெர்டிக்கல் லைனில் இருக்காது. ஸோ மேனுவலாக நம்ம கடப்பாரை பயன்படுத்தி சைடு எட்ஜஸ் எல்லாமே சரி பண்ணிவிட்டு ஃபூட்டிங்க்கான காலம் கான்க்ரீட் இந்த ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம பாட்டமில் 1.5 இன்ச் ஜல்லிக்கற்களை பயன்படுத்தி ஃபஸ்ட்டு ஹார்டன் பண்ணணும். ஸோ அந்த வேலைப்பாடுகளை நம்ம அடுத்து பண்ண போகிறோங்க. நம்மளோட இந்த ப்ராஜெக்ட் பண்ணக்கூடிய இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் தாராளமாக இருக்குங்க. நம்ம மெட்டீரியல் சிமெண்ட்டு, கடப்பாரை ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸோட மெட்டீரியலாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஷெட்டு போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 1.5 இன்ச்சு ஜல்லிக்கற்கள், எம் சாண்டு இந்த மாதிரி மெட்டீரியல் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் நமக்கு தாராளமாக இருக்குங்க. 1.5 இன்ச்சு ஜல்லிக்கற்களை பயன்படுத்தி ஃபூட்டிங் குழிகளுக்கான கான்க்ரீட் போட்டுட்ருக்கோம். அதே டைமில் நம்ம காலம்களுக்கு தேவையான ஸ்ட்ரக்சரல் டிசைன் படி கம்பிகள்லாம் வெட்டி காலம்க்கான கம்பி பைண்டிங் ஒர்க் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க. கான்க்ரீட் போட்டதுக்கப்புறம் காலம் பொசிஷன் மெஷர்மெண்ட்ஸ் படி நிப்பாட்டுறதுக்காக எல்லா குழிகள்லையுமே நம்ம இப்போவே மார்க்கிங் ஒர்க்கும் பண்ணுறோங்க.
அது கம்பி உன் பக்கம் உன் பக்கமா நல்லா வளர மிதிச்சிட்டு என்னம்மா?
காலம் கம்பிகள் எல்லாமே மெஷர்மெண்ட்ஸ் படி நம்ம ஒவ்வொரு குழிகள்லையுமே நிப்பாட்டினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச்சு ஜல்லிக்கற்களை பயன்படுத்தி M20 கிரேடில் நம்ம ஃபூட்டிங்க்கான கான்க்ரீட் போட்டுட்ருக்கோம். எக்ஸ்ட்ரா அட்மிக்சர் பர்பஸ்க்காக அல்ட்ராடெக் பிராண்டில் SBR chemical add பண்ணிகிட்ருக்கோம். 18 இன்ச்சில் இருந்து 24 இன்ச் வரையிலும் ஃபூட்டிங்கோட ஸ்ட்ரக்சரல் டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஃபூட்டிங்கான கான்க்ரீட் ஃபில் பண்ணிகிட்ருக்கோங்க. ஃபூட்டிங் கான்க்ரீட் முடிஞ்சதுக்கப்புறம் பிளிந்த் பீமோட பாட்டம் லெவல் வரையிலும் நம்ம காலம்கான கான்க்ரீட் ஃபில் பண்ணணுங்க. இந்த முறைக்கு நம்ம காலம் பாக்ஸ் பயன்படுத்தி கான்க்ரீட் ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். காலம் பாக்ஸ் பயன்படுத்தி கான்க்ரீட் ஃபில் பண்ணும்போது நான்கு பக்கமும் கான்க்ரீட்டோட கவர் திக்னஸ் ப்ராப்பராக இருக்கான்றதை நம்ம செக் பண்ணிக்கணுங்க. எர்த்ஒர்க் முடிச்சுட்டு ஃபூட்டிங் கான்க்ரீட் காலம்கான கான்க்ரீட் போட்டதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கக்கூடிய குழிகள் எல்லாமே சாயில் போட்டு நம்ம ரீஃபில் பண்ணுறோங்க. இப்போ ரீஃபில் பண்ணக்கூடிய சாயில் பார்த்திங்கன்னா லூஸாக தான் இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் தண்ணீர் அதிகப்படியாக விட்டு கன்சல்டேஷன் பண்ணணுங்க.
நெக்ஸ்ட் பில்டிங்க்கான டோட்டல் லோடும் கிரவுண்ட் லெவலில் தாங்கக்கூடிய பிளிந்த் பீம்க்கான கம்பிகள் கட்டக்கூடிய ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. பிளிந்த் பீம்க்கான தாங்கலுக்காக பாட்டமில் அலைன்மெண்ட் ப்ராப்பராக மெஷர்மெண்ட் இருக்கான்றதையும் செக் பண்ணுறதுக்காக ஒரு வரி செங்கல் கற்களை பயன்படுத்தி ஆஷ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம பிளிந்த் பீம்க்கான கம்பிகள் கட்டிகிட்டு இருக்கோங்க. பிளிந்த் பீம்க்கான கான்க்ரீட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சைடு ஷட்டர் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோங்க. இந்த ப்ராஜெக்ட்கான பேஸ்மெண்ட் முழுவதுமே பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளையாஷ் கற்களை தான் பயன்படுத்த போகிறோம். நம்மளோட எல்லா ப்ராஜெக்ட்லேயுமே பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட் வரையிலும் ஃப்ளையாஷ் கற்களை பயன்படுத்துவோம். ஆனால் இந்த ப்ராஜெக்டில் பேஸ்மெண்ட் மட்டும் இல்லாமல் டோட்டல் பில்டிங்குமே ஃப்ளையாஷ் கற்களை பயன்படுத்தி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ண போகிறோங்க. செங்கல் கற்களை கம்பேர் பண்ணும்போது பர் கல்லுக்கு நம்ம ஃப்ளையாஷ் கற்களோட விலை 2 ரூபாயிலிருந்து 3 ரூபாய் குறைவாக தான் இருக்குங்க.
அந்த பையில மார்க்கர் இருக்கான்னு பாரு.
பேஸ்மெண்ட்கான பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா அந்த காலம் வரக்கூடிய இடத்துல மட்டும் நம்ம பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி மெட்டல் ஷீட் அடைச்சி கான்க்ரீட் ஃபில் பண்ணணுங்க. இந்த மாதிரி மெட்டல் ஷீட் அடைச்சி கான்க்ரீட் ஃபில் பண்ணும்போது காலம் கம்பிகளுக்கு தேவையான ப்ராப்பர் கவர் திக்னஸோட நம்ம கான்க்ரீட் ஃபில் பண்ணணுங்க. காலம்கான கவர் திக்னஸ் இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் மிஸ்டேக் நடக்கக்கூடிய சான்சஸ் இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக ஒர்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பேஸ்மெண்ட் ஹைட் வரையிலும் பேஸ்மெண்ட்குள்ளார கிராவல் ஃபில் பண்ணணுங்க. கிராவல் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி பேஸ்மெண்ட்டுக்கு உட்புறம் இருக்கக்கூடிய வால் எல்லாமே பிளாஸ்டர் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பேஸ்மெண்ட் முழுவதுமே கிராவல் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அதிகப்படியான தண்ணீர் விட்டு கடப்பாரை பயன்படுத்தி நல்லா அந்த லூஸ் சாயில் எல்லாமே இருக்கிற அளவுக்கு நல்லா கன்சல்டேஷன் ஒர்க் பண்ணோம். சாயில் கன்சல்டேஷன் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு 3லேருந்து 5 நாள் சைட் லீவ் விட்டுருந்தோங்க. ஏன்னா பேஸ்மெண்ட்டில் அதிகப்படியான நீர் விட்டு கன்சல்டேஷன் ஒர்க் பண்ணியிருப்போம். இன்டர்னலில் இருக்க வாட்டர் எல்லாமே ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம சைட்டில் வந்து எந்த ஒர்க்கும் பண்ணாமல் லீவ் விட்டுருந்தோம். நெக்ஸ்ட்டு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே 1.5 இன்ச் ஜல்லி கற்களை பயன்படுத்தி கான்க்ரீட்டும் ஃபில் பண்ணியாச்சுங்க. நம்மளோட இந்த ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் பில்டிங்கில் பேஸ்மெண்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய காலமுக்கு 7 ஃபீட் ஹைட்டுக்கு காலம் பாக்ஸ் பயன்படுத்தி கான்க்ரீட் ஃபில் பண்ணணுங்க. கான்க்ரீட் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டார்டர் இந்த மாதிரி 2 இன்ச் திக்னஸில் கான்க்ரீட் ஃபில் பண்ணுவோம். இந்த ஸ்டார்டர் கான்க்ரீட் போடும்போது காலம்க்கான ஸ்ட்ரக்சரல் டிசைன் படி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்கான்றதை நூல் கட்டி செக் பண்ணிவிட்டு ஸ்டார்டருக்கான கான்க்ரீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் காலம் பாக்ஸ் பயன்படுத்தி 7 ஃபீட் ஹைட் வரையிலும் கான்க்ரீட் ஃபில் பண்ண போகிறோங்க.
இந்த ப்ராஜெக்ட்கான செப்டிக் டேங்க் சம்ப் ரெண்டுமே பேஸ்மெண்ட்டுக்குள்ளேயே நம்ம எர்த் ஒர்க் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. சம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா ஆர்சிசி கான்க்ரீட் போட்டிருந்தோம். கான்க்ரீட்டோட மேற்பரப்பு சைன் சர்ஃபேஸாக இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி வால் எல்லாமே ஹேட்ச் பண்ணிவிட்டு கான்க்ரீட்டோட மேற்பரப்பில் ரஃபாக ஒரு டோன் கிரியேட் ஆனதுக்கப்புறம் பிளாஸ்டர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோங்க. சம்ப் அதாவது கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கான 4 கார்னரில் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் பர்பஸ்க்காக நம்ம ஷார்ப் எஜஸாக இல்லாமல் இந்த மாதிரி குழவை அடித்து பிளாஸ்டர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே 7 ஃபீட் ஹைட் வரையிலும் காலம் பாக்ஸ் பயன்படுத்தி கான்க்ரீட் ஃபில் பண்ண போகிறோங்க. காலம் பாக்ஸ் கான்க்ரீட் ஃபில் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே பாக்ஸோட ஷட்டரிங் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சுங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் காலம் கான்க்ரீட்டோட மேற்பரப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஷைன் சர்ஃபேஸாக இருக்கும். ஸோ நம்ம பிரிக் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடியோ அல்லது பிளாஸ்டர் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடியோ இந்த ஷைன் சர்ஃபேஸாக இருக்க கான்க்ரீட்டோட மேற்பகுதியில் நம்ம ஹேட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பிரிக் ஒர்க் அல்லது பிளாஸ்டர் ஒர்க் பண்ணணுங்க. நெக்ஸ்ட்டு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வால் வரக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே ஒரு வரி கற்களை பயன்படுத்தி ஆஷ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு வரி ஆஷ் பண்ணும் பொழுதே ரூம்ஸ்க்கு தேவையான டோர் ஓப்பன் எல்லாம் ஆஷ் பண்ணிவிடுவோம். ஃப்ரெஞ்ச் விண்டோ பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஃப்ரெஞ்ச் விண்டோட ஹைட் 7 ஃபீட் இருந்துச்சுன்னா இந்த லெவல்லே மார்க் பண்ணணும். 6 ஃபீட் இருந்துச்சுன்னா இதுக்கு மேலே ஒரு 3 வரி வச்சுட்டு அல்லது 7 ஃபீட் ஹைட்லேருந்து டவுன் பண்ணி 6 ஃபீட் ஹைட் வரையும் பிளான் பண்ணிவிட்டு அது வரைக்கும் பிரிக் ஒர்க் பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு 2 அடி 10 இன்ச் ஹைட்டுக்கு பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சில் லெவலில் 2 இன்ச் திக்னஸில் கான்க்ரீட் போட்டிருக்கோம். சில் லெவல் கான்க்ரீட் போடுறதுக்கு நம்ம மேட் மாதிரி அதாவது தேவையில்லாத கம்பிகள் வேஸ்டேஜ் ஆகக்கூடிய ராட்ஸ் பயன்படுத்தி நம்ம கம்பிகள் கட்டி கான்க்ரீட் போட்டால் போதுமானதுங்க. சில் லெவலில் ஹைட்டில் போடக்கூடிய கான்க்ரீட் விண்டோஸ் வரக்கூடிய இடங்களில் மட்டும் விண்டோஸோட ஹைட் லெவலுக்கு தகுந்த மாதிரி மாறுபடுங்க. சில் லெவல் கான்க்ரீட்க்கு மேலே 7 ஃபீட் ஹைட் வரையிலும் விண்டோஸ் வரக்கூடிய இடங்களில் மட்டும் ஓப்பன் ஸ்பேஸ் விட்டுட்டு 7 ஃபீட் ஹைட் வரையிலும் பிரிக் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கோம்.
நம்மளோட இந்த ப்ராஜெக்டில் டிவி யூனிட் வரக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 4.5 இன்ச் கற்களை பயன்படுத்தி மட்டும் நம்ம வால் ரைஸ் பண்ணியிருக்கோங்க. 3 ஃபீட்டுக்கு மேலே இந்த மாதிரி டக்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம டிவி யூனிட் பண்ணும்போது ப்ரொஜெக்ஷனில் இருக்கிற மாதிரி எக்ஸ்டர்னலாக டிவி யூனிட் பிளைவுட் அல்லது MDF பயன்படுத்தி நம்ம ஒர்க் பண்ண தேவையில்லைங்க. நெக்ஸ்ட் 7 ஃபீட் ஹைட்டில் போடக்கூடிய லிண்டல் கான்கிரீட்கான கம்பி கட்டுறது, சைடு ஷட்டர் ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இந்த லெவலில் பெட்ரூமில் 7 ஃபீட் ஹைட்டுக்கு மேலே நமக்கு எந்தெந்த இடத்துலலாம் லாஃப்ட் தேவைப்படுது அப்படின்றத பிளான் பண்ணிடணும். இந்த ப்ராஜெக்ட்டில் படிக்கட்டுகள் வீட்டுக்கு உட்புறம் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ படிக்கட்டுகளோட சீரீஸ் மட்டும் நான் தனியாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேங்க. ஃப்ரண்ட்டில் ஸ்பேன் அதிகமாக வரக்கூடிய இடங்களில் மட்டும் பீம் ஹெவியாக கொடுத்துருக்கோங்க. மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச் திக்னஸில் லிண்டல் லெவலில் கான்கிரீட் போட்டிருக்கோம். 7 ஃபீட் ஹைட்டில் கான்கிரீட் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அடுத்து ரூஃப் லெவலுக்கான பிரிக் ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. 7 ஃபீட் ஹைட்டில் போட்டிருக்க கான்கிரீட்கான சைடு ஷட்டரெல்லாம் ரிமூவ் பண்ணும்போது லிண்டல் கான்கிரீட்கான திக்னஸ் 6 இன்ச்சஸ் போட்டிருப்போம். சன்ஷேட் லாஃப்ட்கான கான்கிரீட் திக்னஸ் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 இன்ச்சு திக்னஸ்க்குள்ளே தாங்க இருக்கும். ஸோ சைடு ஷட்டரெல்லாம் ரிமூவ் பண்ணும்போது எட்ஜஸ்லாம் உடையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் நம்ம ஒரு 2 நாள் கழித்து அல்லது ஒரு நாள் கழித்து சைடு ஷட்டர் எல்லாமே ரிமூவ் பண்ணும்போது சைடு எட்ஜஸ்லாம் உடையிறத தவிர்க்கலாங்க. அல்லது கான்கிரீட்காக ப்ரிஃபர் பண்ணக்கூடிய சிமெண்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நெக்ஸ்ட் டே கான்கிரீட் செட் ஆனதுக்கப்புறம் பிரிக்கலாங்க. நம்ம இந்த வீடியோவில் பிலோ கிரவுண்ட் லெவலில் இருந்து அப் டு ரூஃப் லெவல் வரையிலும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் என்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்றத மட்டும் தாங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். டெக்னிக்கலாக ஒவ்வொரு பில்டிங்க்கும் லோ டிஸ்ட்ரிபியூஷன், பில்டிங்க்கான ஹைட் லெவல், பேஸ்மெண்ட் ஹைட் லெவலுக்குலாம் தகுந்த மாதிரி ஃபூட்டிங்கில் இருந்து up to roof beam, roof level வரைக்குமே கான்க்ரீட்கான கம்பிகளோட ஸ்ட்ரக்சரல் டிசைன் எல்லாமே வேறுபடுங்க. ஸோ புதுசாக நீங்கள் ஒரு வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது அனுபவமுள்ள மேஸ்திரியை வச்சு பண்ணாலும் ஓகே தாங்க. பட் இருந்தாலும் ஸ்ட்ரக்சரல் டிசைன் லோட் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு தகுந்த மாதிரி பில்டிங்க்கு தேவையான பிளான் அப்ரூவலோட ஸ்ட்ரக்சரல் டிசைன் கன்சல்டன்ட் ஒருத்தரை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் பில்டிங் கட்டுறது ரொம்ப நல்லதுங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா பில்டிங்க்கான க்யூரிங் ப்ராசஸ் ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ப்ராப்பராக க்யூரிங்க்கான டைம் கொடுத்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் லெவலுக்கான பிரிக் ஒர்க்கோ அல்லது கான்க்ரீட் ஒர்க்கோ பண்ணும் பொழுது கான்க்ரீட் அல்லது பிரிக் ஒர்க்குக்கான செல்ஃப் ஸ்ட்ரென்த்தை அச்சீவ் பண்ண முடியுங்க. 7 ஃபீட் ஹைட் வரையிலும் காலம் பாக்ஸ் பயன்படுத்தி கான்க்ரீட் போட்டிருப்போங்க.
அதுக்கு மேலே ரூஃப் லெவல் வரையிலும் பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த காலம் வரக்கூடிய கேப்ஸ் எல்லாமே சைடு ஷட்டர் அடித்து கான்க்ரீட் ஃபில் பண்ணணுங்க. இந்த லெவலில் நெக்ஸ்ட்டு ஃப்ளோர் ரைஸ் பண்ணுறதுக்கு தேவையான கம்பிகளோட ஹைட் லென்த் கம்மியாக இருக்கும்போது இந்த லெவல்லே நம்ம லேப்பிங்கும் வைக்கணுங்க.
அந்த செவுத்துல மாட்டுறா மாதிரியா? லேண்டிங் உட்காந்து லேண்டிங் மாட்டலாம். கட்டடம் எடுத்த ஒரு ஆள் வந்து.
பிரிக் ஒர்க் அல்லது கான்க்ரீட்கான டாப் ஹைட் லெவல் மார்க் பண்ணுறதுக்கு நம்ம லெவல் டியூப், அதாவது தண்ணீர் ஃபில் பண்ண ஒரு டியூப் மூலமாக ஒரு பக்கம் ஹைட் லெவலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதே லெவலில் பில்டிங் முழுவதுமே மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஹைட் லெவலை ஃபைனல் பண்ணணுங்க. ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட்டில் ரூஃப் கான்க்ரீட் போடுறதுக்கு தேவையான ஹைட் வரையிலும் பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு க்யூரிங் ப்ராசஸ்க்காக நம்ம டைம் பீரியட் கொடுத்துருக்கோங்க. க்யூரிங் ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறம் இந்த காலம் வரக்கூடிய பகுதியில் எல்லாமே சைடு ஷட்டர் அடித்து கான்க்ரீட் ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ரூஃப் கான்க்ரீட் போடுறதுக்கு தேவையான பாட்டம் ஷட்டர் ஒர்க் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. தொடர்ந்து வீடு கட்டுதல் சம்மந்தப்பட்ட videos, tips, idea, step by step videos, property sale வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.